நண்பர்கள் அனைவரையும் ஜெகதீஷ் ஆடியோ புக் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். குற்றப்பரம்பரை பாகம் 33. ஊர் எல்லையில் பதுங்கி கிடக்கும் ஆபத்தை மோப்பத்தில் கண்டுகொண்ட நாய்கள் மருகி மருகி குரைத்தன. வந்திருக்கும் ஆபத்து சின்ன விதத்தில் என்றால் நாய்களே பாய்ந்து குதறி இழுத்து வந்திருக்கும். இத்தனை நாய்களும் ஊர் எல்லையை நெருங்கி போகாமல் மருகுவது பெரிய அறிகுறியாய்த்தான் தெரிந்தது. கொம்பூதியில் வந்து குடியேறிய பின்னால் நாய்கள் ஒரு நாளும் இப்படி குரைத்ததில்லை. காட்டிலிருந்து குதிரை படைகளால் துரத்தப்பட்டு தப்பி ஓடி வந்த பழைய ஆட்களுக்கு அடிநெஞ்சில் பயம் கொடுத்தது. இங்கு வந்த பின் பிறந்த இளவட்டங்களுக்கு இது புதுசு. கூலானியோடு சேர்ந்து பொம்பளைகளுக்கு பதைபதைத்தது. இளவட்டங்கள் கைகளில் வளரியும் வேல்கம்புமாய் தெருவில் இறங்கி நிலவடிக்கும் மந்தையில் கூடினார்கள். ஆட்கள் கூட கூட சேர்ந்து நாய்கள் இன்னும் பலமாய் குரைத்தன. குலையை பிடுங்கி போடும் மந்தையில் குரைப்பு சத்தம். எதிரி கண்ணுக்கு தெரியாமல் பதுங்கி இருக்கும் நிலையில் வேயண்ணா ரொம்பவும் நிதானிக்க வேண்டியிருந்தது. எடுத்தேறி வர எவனும் துணியாத அளவுக்கு கொம்பூதியின் பெயரில் ஓர் அச்சம் பரவி கிடந்தது. சுத்துப்பட்டியான எவனும் கொம்பூதிக்காரனை மறித்ததில்லை. களவுக்கு போகும் இடங்களில் கூட ஊரோடு திரண்டு ஒப்புக்கு மறிப்பார்களை விளையாட்டாக ரெண்டு தட்டு தட்டிவிட்டு வந்து விடுவார்கள். பெரிய சேதாரம் கொம்பூதிக்கு இருந்ததில்லை. எங்கேயோ இருந்து நேத்து வந்த வெள்ளைக்காரனுக்கு கொம்பூதியை வளைக்க துணிச்சல் வந்திருக்கு. வேயண்ணாவின் நெஞ்சு கூட்டுக்குள் ஆத்திரம் மூண்டு எரிந்தது. ஆனாலும் எதிரி என்ன வகையில் வந்திருக்கிறான் என்பது தெரியாமல் இளவட்டங்களை இறக்கிவிட முடியாது. பெண்களை பின்னக்கட்டி போக சொல்லி கைகாட்டினார் வையத்துரை. ஒரு பக்கமும் வில்லாயுதம், ஒரு பக்கமும் இளவட்டங்களை வரிசை கட்டினார்கள். வலது கையில் வளரியும் இடது கையில் வேல்கம்பும் இருந்தன. கொம்பூதிக்காரன் வீசுகிற வளரி கொல்லாமல் விடாது. மந்தையின் நடுவே கூலானியும் வேயண்ணாவும் மட்டும் நின்றார்கள். வரிசை கட்டி நின்ற இளவட்டங்கள் வேயண்ணாவின் சைகைக்கு முன்னே நகர நாய்கள் மந்தை தாண்டி ஆலமரத்தடி வரை போய் பின்னி பின்னி குரைத்தன. ஆலமரத்தடி தாண்ட நாய்களுக்கு கால் ஏறவில்லை. நாய்கள் பதறுவதை பார்த்து இளவட்டங்களுக்கும் சின்ன அச்சம் கொடுத்தது. நம்ம நாய்கள் எதை கண்டும் இப்படி பதறாதே, அப்படி என்ன பெரிய எதிரி வந்துவிட்டான்? எச்சரிக்கையாய் நகர்ந்தார்கள். வேயண்ணா கூலானியை பார்த்து, ஆத்தா நீ மந்தைக்கு போ என்றவாறு தலைப்பாகையை இறுக்கி கட்டினார். கூலானி பின்வாங்காமல் அந்த இடத்திலேயே நின்று கொண்டாள். பெண்களெல்லாம் வெள்ளையம்மாவின் வீட்டு முற்றத்தில் கூடி கிடந்தார்கள். இந்நேரம் குமரிகள் எல்லாம் குதியாட்டம் போடுகிற நேரம். ஊரை வளைக்க வந்த சுருக்கு கயிறு வட்டத்துக்குள் ஒடுங்கி போய் உட்கார்ந்திருந்தார்கள். துப்பாக்கியும் கையுமாக போலீஸ்கள் பெரும்பச்சேரியை கடந்து போனதில் இருந்து பெரும்பச்சேரி சனமும் தூங்காமல் கிடந்தது. புதுசா வந்திருக்கிற போலீஸ்காரங்க தினமும் கொம்பூதிக்கு போறாங்களே, எதுக்கு? முதல் நாள் வெறுங்கையோடு போனாங்க, மறுநாள் கையிலே கம்பு, இன்னைக்கு மரக்கட்டை கொண்டு போறாங்க. பெருநாளைக்கு அடிக்கடி போய் வருகிற விசக்குட்டை விவரம் சொன்னான். அது மரக்கட்டை இல்ல, துப்பாக்கி. அதை எடுத்து சுட்டால் ஆளு செத்து போவான். திருவேட்டைக்கு பகீரென்றது. அட பாவிகளா, யாரை கொல்ல போறாங்க? அருகில் இருந்த சிகப்பி பதறி, நம்ம பய வையத்துறை கொம்பூதியிலே இருக்கானே. புருஷனின் தோளை தொட்டாள். அடி போடி, கொம்பூதி ஆளுகளை விட்டு வையத்துறையை உன் தாய்ப்பாசம் பிரிக்க போகுதாக்கும். தன் தோள் மீதிருந்த மனைவியின் கையை திருவேட்டை விலக்கி விட்டான். உங்க மகன் வையத்துறைதான் முன்னாலே போவான், தப்பிக்கிறது சிரமம்தான் விசக்குட்டை வினயமாக சொன்னான். டேய் விசக்குட்டை, அந்த ஐயா வேயண்ணா இருக்கிறாரே, தன் உயிரை கொடுத்தாவது என் மகன் வையத்துறையை காப்பாத்துவாரு என்ற திருவேட்டை புருவம் சுருக்கி, ஆமா, நீ ஏதோ உள்ளர்த்தம் வைத்தே பேசுறியே, என்ன விவரம் என்றான். அப்புறம் என்ன, திருடுறது தப்பில்லையா? திருடுறது அவங்க தொழிலாகி போச்சு, அதை சரி தப்புன்னு சொல்ல நீ யாரு? கொம்பூதி ஆளுகளுக்குத்தான் அது தொழிலு. உன் மகன் வையத்துறைக்கு அங்கே என்ன அலுவல்? டேய், அதை பத்தி நீ பேசாதே. பெரும்பச்சேரியையும் கொம்பூதியையும் பிரிச்சு பேசாதே. என் மகன் வையத்துறை சின்ன வயசிலேயே கொம்பூதியை குடி ஊன்றி வச்சான். அந்த நன்றிக்குத்தான் வேயண்ணா ஐயா தன் வீட்டில் ஒரு பிள்ளையா வையத்துறை வச்சிருக்காரு. விசக்குட்டை உதடு அலுங்காமல், அங்கேதான் வினையே ஆரம்பிக்க போகுது, இடக்காக குத்தி விட்டான். விசக்குட்டையின் பேச்சை கேட்டு துருவனுக்கு பொத்து கொண்டு வந்தது. டேய் விசக்குட்டை, உன் பேருக்கு ஏத்த மாதிரியே உன் பேச்செல்லாம் விஷமமா இருக்குதே. இப்படி பேச சொல்லி பெருநாளிக்காரன் எவனும் உனக்கு பிச்சை போட்டானா? ஆமாம், எனக்கு பெருநாளிக்காரன் பிச்சை போட்டான், உண்மைதான். உனக்கு கொம்பூதிக்காரன் என்ன கொடுத்தான் என்று விசக்குட்டை கேட்டதும் துருவனுக்கு பொங்கிக் கொண்டு வந்தது. கொம்பூதிக்காரன் என்ன கொடுத்தானா? நமக்கெல்லாம் மானத்தை கொடுத்தான், மரியாதையை கொடுத்தான். கட்டெரும்பு புத்திலே கட்டி கிடந்த என்னை மீட்டு உயிரை கொடுத்தான். நடுக்காட்டு சந்தையை தீ வச்சு கொளுத்தி நமக்கெல்லாம் மரியாதை கொடுத்தான். துருவனுக்கு கண்ணீர் ஓடியது. விசக்குட்டையின் பேச்சு பெரியாம்பிள்ளைக்கு சரியாக படவில்லை. ஏப்பா விசக்குட்டை, கொம்பூதி ஆளுக இன்னைக்கு நேத்தா களவுக்கு போறாங்க, இது நாள் வரை வாராத கச்சேரி இப்போ ஏன் வந்தது? நமக்காக திரண்டு வந்து நடுக்காட்டு சந்தையை தீ வச்சு கொளுத்தி பெருநாளி வீடு வாசல்களை அடிச்சு நொறுக்குனாங்க. பெருநாளிக்காரன் ஓடிப்போய் வெள்ளைக்காரன் காலிலே விழுந்து கச்சேரியை கொண்டு வந்திருக்கான். கொம்பூதியை குறிவைத்து கருவேலம் புதருக்குள் பதுங்கி கிடக்கும் போலீஸ்கள் வெள்ளைக்கார சார்ஜென்டின் கை அசைப்புக்கு காத்திருந்தார்கள். நிலா வெளிச்சத்தில் மந்தை காட்சிகள் எல்லாம் முக்கால் அரைபாதி தெரிந்தன. நாய் சத்தம் நெஞ்சில் அடிக்கிறது. ஆலமரத்தடியை விட்டு இறங்காமல் நாய்கள் குரைக்கின்றன. நாய்க்கூட்டத்துக்கு பின்னால் பதுங்கல் போட்டு முன்னேறும் இளவட்டங்கள் எல்லோரையும் கையமர்த்தி கொண்டே ஒற்றை ஆளாய் நிற்கும் வேயண்ணா, நடுமந்தையில் பின்வாங்காமல் நிற்கும் கூலானி கிழவி, மந்தை தாண்டி வெள்ளையம்மா, வீட்டு முற்றத்தில் கூடிக்கிடக்கும் பொம்பளைகளுக்கு மத்தியில் கொம்பூதி குமரிகள். வெள்ளைக்கார இளவட்ட போலீஸ்களுக்கு வேலையோடு வேலையாக குமரிகளின் நினைப்பு. வகை வகையான ஆயுதங்களோடு பம்மி பதுங்கி வரும் கொம்பூதி இளவட்டங்களை பார்க்க போலீஸ்களுக்கு அச்சம் கொடுத்தது. ஒவ்வொருத்தனின் தோளும் தொடையும் உத்திரம் போல இருந்தன. ஆயுதம் இல்லாமல் ஆளுக்கு ஆள் சிக்கினால் கழுத்தை திருகியே கொன்று விடுகிற கோபக்காரர்களாய் பட்டார்கள். வெள்ளைக்கார சார்ஜெண்டுக்கு உத்தரவிட தோன்றவில்லை. கொம்பூதிக்காரன் பயப்படுகிறவனாய் காணோம். துப்பாக்கி பற்றி தெரியாமல் நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறான். விக்டர் துரை சொன்னது போல் துப்பாக்கியை காட்டி வெற்று சூடு சுட்டெல்லாம் இவனை மிரட்ட முடியாது. சின்ன வெளி கிடைத்தாலும் நுழைந்து போலீஸ்களை கொன்று தீர்ப்பான். தூரத்தில் இருக்கும் வரை தான் துப்பாக்கிக்கு மரியாதை. கிட்டே நெருங்கிவிட்டால் கொம்பூதிக்காரன் மல்லு கட்டியே கொல்லுவான். போலீஸ்கள் பதுங்கி இருக்கிற புதர்கள் எது எதென்று இன்னும் வேயண்ணாவுக்கு பிடிபடலே. நாய்கள் நின்று கொள்ளவும் இளவட்டங்களும் நகராமல் பதுங்கி இருந்தார்கள். வெள்ளைக்கார சார்ஜெண்டின் கைத்துப்பாக்கி நேர்குறியில் நாய்களை தாண்டி வேயண்ணாவின் அகன்ற மார்பு. இனியும் தாமதிக்க முடியாது. புதருக்குள்ளிருந்து சார்ஜெண்டின் கைத்துப்பாக்கி குதிரை அழுந்தி பெரும் சத்தத்தோடு வெடித்தது. படுக்கை அறையில் அயர்வு நீங்கி விக்டர் துரையும் மேரியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். கொம்பூதிக்கு போயிருக்கும் போலீஸ்களிடம் என்ன சொல்லி அனுப்பினீர்கள் விக்டர்? மேரியின் இடதுகை விக்டரின் குறுக்கே மார்பில் கிடந்தது. வீடெல்லாம் நறுமணம் கமழ்ந்து கொண்டிருந்தது. துப்பாக்கியெல்லாம் கொண்டு போங்கள், ஆனால் யாரையும் சுடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறேன். இளம் மனைவியின் கையை வருடிக்கொண்டே சொன்னார் விக்டர். அப்படியே செய்வார்களா? நெஞ்சை அழுத்தினாள். என்ன மேரி இப்படி கேட்கிறாய்? இந்த விக்டரின் உத்தரவை மீறுகிற போலீஸ் மா இருக்கிறானா? வேயண்ணாவை மறுபடியும் நீங்கள் அழைத்து கூட பேசியிருக்கலாம். மறுபடியும் அழைத்தால் வரமாட்டார். மிகவும் ரோசக்காரராகவும் கோபக்காரராகவும் இருக்கிறார். ஆனால் தன் மக்களை காவு கொடுக்க விரும்ப மாட்டார் என நினைக்கிறேன். கொஞ்சம் அச்சப்படுத்தினால் பேச வருவார். எப்படியோ விக்டர் பதவியின் பெயரால் நாம் பலியேற்க வேண்டாம். நிச்சயம் மாட்டேன் மேரி டியர். தனக்கு பொருத்தமான இணையை வாரி அணைத்துக் கொள்ள விக்டர் துரைக்கு மேலும் ஆசை கொடுத்தது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.